மகாபாரதத்தில் வரும் மாவீரன் கர்ணன் ஒரு பாண்டவ புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது. கொடைக்கு பெயர் பெற்ற கர்ணனோ இறப்பதற்கு சில நாட்கள் முன்புதான் அறிந்திருந்தான். அதுவும் கிருஷ்ண பகவானின் லீலையால். மிகவும் நல்லவனான கர்ணனுக்கு ஏன் இப்படிப்பட்ட வாழ்வு? இதற்கு விடை கர்ணனுடைய பூர்வ ஜென்ம ரகசியத்தில் உள்ளது. கர்ணன் முற்பிறவியில் கொடூர அரக்கன் என்று சொன்னால் நம்புவீர்களா? அதுதான் உண்மை. தம்பகிரி என்னும் மலைநாட்டை ஆட்சி செய்தான் தம்பன் என்னும் அசுரன். சூரியனுக்கு சமமான ஆற்றலுடன் ஆண்மகன் பிறக்க வேண்டும் என வேள்வி நடத்தினான். சூரியனும் அவனுக்கு வரமளித்தார். அதனைத் தொடர்ந்து தம்பனின் மனைவி சுரை கருவுற்றாள். ஆனால் அக்குழந்தை பிறந்தபோது உரிய வளர்ச்சியின்றி உள்ளங்கை அளவே இருந்ததால் பெற்றோர் புறக்கணித்தனர். அதனால் அரண்மனை செவிலியர்கள் பராமரித்தனர். தானான் என அழைக்கப்பட்ட அக்குழந்தை இளைஞனாக வளர்ந்ததும் பெற்றோர் மீது கோபம் கொண்டான். தந்தையை கொன்றான், தாயை சிறையில் அடைத்தான். அந்நாட்டின் மன்னராக பொறுப்பேற்ற பின் தான் மட்டும் அழிவே இல்லாமல் வாழ ஆசைப்பட்டான். அதற்காக சூரியனை வேண்டி தவமிருந்தான். காட்சியளித்த சூரியனிடம் இறக்கக்கூடாது என வரம் கேட்டான். உலகில் பிறந்தால் இறந்தாக வேண்டும். இந்த வரத்தை யாராலும் தர இயலாது. வேறொரு பயனுள்ள வரத்தை கேள் என்றார். உடனே அவன், என் உடல் 1000 கவசங்களால் பாதுகாக்கப்பட வேண்டும். 12 ஆண்டுகள் தவம் செய்த ஒருவன் என்னுடன் போர் புரிந்து வெற்றி கொண்டால் என் 1000 கவசங்களிலிருந்து ஒன்றை அவன் அறுத்தெறியலாம். இப்படி 1000 கவசங்களையும் என் குண்டலங்களையும் அறுத்த பிறகே என் உயிர் நீங்க வேண்டும் என வித்தியாசமான வரத்தை கேட்டான். சூரியனும் அதை கொடுத்து மறைந்தார். 1000 கவசங்கள் கொண்ட அவன் சகஸ்ர கவசன் என அழைக்கப்பட்டான். தனக்கு அழிவு வராது என கருதியதால் அசுர குணங்கள் அவனிடம் அதிகரித்தன. காடுகளில் தவம் புரியும் முனிவர்கள் துறவிகளை கொடூரமாக தாக்கி காயப்படுத்தி விரட்டியடித்தான். தாக்குதலுக்கு பயந்த முனிவர்கள் திருமாலிடம் தங்களை காக்குமாறு வேண்டினர். அவரும் காப்பதாக உறுதியளித்தார். இதற்கிடையே தட்ச பிரஜாபதியின் மகளும் தர்மாவின் மனைவியுமான அஹிம்சா என்பவள் முனிவர்களை தவம் செய்யவிடாமல் தடுக்கும் சகஸ்ர கவசனை கொல்வதற்கான குழந்தை தனக்கு பிறக்க வேண்டும் என திருமாலை வேண்டினாள். திருமாலும் அஹிம்சாவிற்கு நரன் நாராயணன் என்னும் பெயர்களுடன் இரட்டை குழந்தைகளாக பிறந்தார். பெரியவர்களாக வளர்ந்த அவர்களின் உடல்கள் இரண்டாக இருந்த போதும் இருவரின் எண்ணங்களும் செயல்களும் ஒன்றாக இருந்தன. குருகுல கல்வியுடன் அனைத்து போர் பயிற்சிகளும் தேர்ச்சி பெற்றனர். தங்கள் தாயின் விருப்பத்திற்கேற்ப சகஸ்ர கவசனை கொல்ல முடிவு செய்த அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கினர். நரன் 12 ஆண்டுகள் தவம் செய்தான். பின்னர் நாராயணனுடன் சேர்ந்து போரிட்டு அவனை வென்று அவனுடைய 1000 கவசங்களில் ஒன்றை அறுத்தெறிந்தான். இப்படியே நரனும் நாராயணனும் சேர்ந்து சகஸ்ர கவசனிடம் போரிட்டு அவனது 1000 கவசங்களில் 999 கவசங்களை அறுத்தனர். இன்னும் ஒரு கவசத்தை மட்டும் அறுத்தால் அவனை கொன்றுவிடலாம் என கருதினர். அப்போது பிரளயம் ஏற்படவே அனைத்தும் அழிய தொடங்கின.
சகஸ்ர கவசன், நரன், நாராயணன் உள்ளிட்ட அனைவருமே அழிந்தனர். மீண்டும் உலகம் தோன்றியது. அதில் பல நூறாண்டுகளுக்கு பிறகு சகஸ்ர கவசன் வசுசேனனாக பிறந்தான். அவனுடைய உடலில் முந்தைய பிறவியில் மீதமிருந்த ஒரு கவசம் சேர்ந்தே இருந்தது. மீதமிருந்த ஒரு கவசத்தை அவனிடமிருந்து அகற்றி அவனை கொல்வதற்காக இப்பிறவியில் நரன் அர்ஜுனனாகவும் நாராயணன் கிருஷ்ணனாகவும் பிறந்தனர். வசுசேனன் உடலோடு இயற்கையாக ஒட்டியிருந்த கவசத்தை இந்திரன் தானமாக பெற்று சென்றான். அதன் பிறகே அவன் அறுப்பவன் என்று பொருள் தரும் விதமாக கர்ணன் என்ற புதிய பெயரை பெற்றான். அதன் பிறகு நடைபெற்ற மகாபாரத போரில் அர்ஜுனன் கிருஷ்ணர் உதவியோடு கர்ணனை கொன்றான். கவசம் நீங்கியதால் தான் அர்ஜுனன் கர்ணனை கொல்ல முடிந்தது. பாண்டவர்கள் 12 ஆண்டுகள் வனவாசம் சென்றது 12 வருட தவத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அதன் பலனாகவே அர்ஜுனனால் அவனை கொல்ல முடிந்தது. தானாசுரன் எனும் சகஸ்ர கவசனை வதம் செய்வதற்கு ஒரு பிரளயம் முடிந்து மறு பிரளயம் வரை நீண்ட காலம் தேவைப்பட்டது. நம்முடைய இந்த ஜென்ம வாழ்க்கை நிகழ்வுகளுக்கு காரணம் தெரியாமல் திகைக்கிறோம். இவற்றுக்கு காரணம் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ஆகும். கர்ணனின் வாழ்க்கை அமைந்த விதம் இந்த உண்மையை நமக்கு நிரூபிக்கிறது. நன்றி, வணக்கம்.